நடந்து முடிந்த கட்ட வாக்குப்பதிவு வச்சு பார்க்கும்போது இப்போவே முன்னூத்தி பத்து இடம் வந்துருச்சு அப்படின்னு amit shah சொல்றாரு.
இல்ல, அவங்க செட்டிங் கூட தான் இந்த தேர்தலை சந்திச்சாங்க. முன்னூத்தி எழுபது நானூறு அப்படி. நீ நல்லது பண்ணிருக்க அப்படின்னம்னா கர்நாடகத்திலையும் ஓட்டு விடும், மராட்டியத்திலும் ஓட்டு விடும், தமிழ்நாட்டிலையும் ஓட்டு விடும், ஆந்திராலையும் ஓட்டு விடும், தெலுங்கானாலையும் ஓட்டு விடும், கேரளாலையும் விடாது. அது வேற.
எல்லா ராஜ்புத்துகளும் எதிராக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
Hundred percent. இங்க ராஜ்புத் சமூகம் அப்படின்றது ஏன் எதிராக போச்சு? நீங்க பேசின பேச்சு.
நீங்க இருநூறு இருநூத்தி இருபது தனிப்பெரும் கட்சி, அதையும் மறுக்கிறீங்களா?
இவங்க ஒரு பெரிய தோல்வியை எதிர்நோக்கி காத்திருக்கிறாங்க. இவங்களுடைய தோல்விக்கும் இந்தியாவுடைய எதிர்காலத்திற்கு நடுவில் நடுவில் வந்துட்டு தேர்தல் ஆணையமும் இவிஎம்மும் நிற்கிது. இவ்வளவுதான். நூத்தி நாற்பத்தி எட்டு டாலர் ஒரு பேரல் கச்சா விற்கும் போது மன்மோகன் சிங்கால நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்க முடிஞ்சுது, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு டீசல் கொடுக்க முடிஞ்சுது. இன்னைக்கு அதுல பாதி விலை. ஆனா பெட்ரோல் அதை விட ரெண்டரை மடங்கு விலை, டீசல் அதை விட மூணு மடங்கு விலை தான்
இப்ப வாக்குப்பதிவு எந்திரத்துல சுழிக்க முடியும், திரும்ப பண்ண முடியும்னா இந்த வந்திருக்காத.
முடியும். ஆஹ் நல்ல கேள்வி. வாக்கு தமிழ்நாட்டிலே அதை பண்ணி ஜெயிச்சுட்டு போலாமேன்ட்டு மக்கள் கேள்வி கேட்டுருவாங்கல்ல, நீ எப்படிடா இங்க வந்து ஜெயிச்ச, உனக்கு என்ன ஆதரவு இருக்குதுன்னு எனக்கு தெரியுமே.
மதவாத அரசியலையும் முக்கியமாக வளர்ச்சி, அவர் மதவாதம் பற்றி மட்டுமே கூட்டங்கள்ல பேசல, பல சமயங்கள்ல அவருக்கு செய்த நன்மைகள் என்ன, மக்களுக்கு என்னென்ன சொன்னாரு, முக்கியமா மேக் இன் இந்தியா கொண்டு வந்தாரு, பெண்களுக்கு கேஸ் கொடுத்தாரு, மக்களுக்கு வீடு கொடுத்தாரு, கழிவுகள் கட்டினாரு, இந்த விஷயங்கள் எல்லா கூட்டங்களையும் பேச.
இல்ல இல்ல Most welcome. அவங்களால வந்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கேஸ் வாங்க முடியுமா? அடுப்பு வாங்க முடியாதவங்க மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்க கேஸ் வாங்க முடியுமா? அதையே
வணக்கம் நண்பர்களே. பாஜக முன்னூறு இடங்களை எதிர்பார்க்கிறதா, நானூறு இடங்களை எதிர்பார்க்கிறதா? இதை பற்றி பேசுறதுக்காக ஊடகவியலாளர் திரு ayyanathan நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ayyanathan. நடந்து முடிந்த கட்ட வாக்குப்பதிவு வச்சு பார்க்கும்போது இப்போவே முன்னூத்தி பத்து இடம் வந்துருச்சு அப்படின்னு amit shah சொல்றாரு. இன்னும் ரெண்டு கட்ட வாக்குப்பதிவு முடிந்த போது அவங்க எதிர்பார்க்கின்ற கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது முன்னூற்றி எழுபது வந்துரும் அப்படி எதிர்பார்க்கிறாங்க. இது bjp கணக்கு சரிதான் நினைக்கிறீங்களா, இல்ல கணக்கில் தவறு நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க செட்டிங் கூட தான் இந்த தேர்தலை சந்திச்சாங்க. முன்னூத்தி எழுபது நானூறு அப்படின்ட்டு. அவங்க மக்களை நம்பி சந்திக்கிறதா இருந்ததுன்னா modi எப்படி பேசியிருப்பார் அப்படின்னா, இந்த பத்தாண்டு காலத்தில் இந்த நாட்டிற்காக உங்களுக்காக நான் செய்தது உங்களுக்கு தெரியும், அதனால உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்குது, நாங்க மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவோம் இப்படி சொல்லிட்டு போனாலே போதும். நானூறு முன்னூத்தி எழுபது இப்படி எல்லாம் சொல்லவே வேண்டாம். நீ நல்லது பண்ணிருக்க அப்படின்னம்னா கர்நாடகத்திலையும் ஓட்டு விடும், மராட்டியத்திலும் ஓட்டு விடும், தமிழ்நாட்டிலையும் ஓட்டு விடும், ஆந்திராலையும் ஓட்டு விடும், தெலுங்கானாலையும் ஓட்டு விடும், கேரளாலையும் விடாது. அது வேற. சரிங்களா? தமிழ்நாடு ஓப்பனா தான் இருக்குது இன்னமும், ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை. நீங்க எதையும் செய்யல, சரியா அணுகல, போச்சு, இவ்வளவுதான். ஆனா அவர் முன்னூத்தி எழுபதுன்னு சொல்லும் போதே அவர் என்ன பண்ணிடுறாரு, கிட்டத்தட்ட ஒரு இருநூறு தொகுதியை விட்டுறாரு, அவர் நூத்தி ஐம்பது தொகுதியை விட்டுறாரு அவர் கணக்குல இருந்துட்டு. அது யாரு? யாருமே இது வரைக்கும் கேட்கல. அதெல்லாம் யாரு அது?
யார் இது சொல்லுங்க.
இல்ல, அவர் தான் சொல்லணும். முன்னூத்தி எழுபது சொல் சொன்னாங்க, கூட்டணி கட்சிகளோட முப்பது, அதனால முன்னூத்தி எழுபது கணக்குல வச்சுக்கிறோம். முன்னூத்தி எழுபது எங்க எங்கிருந்து வரும்? இந்த கணக்கை தான் வந்துட்டு பல்வேறுபட்ட ஊடக விவாதங்களையும் கேட்கிறோம், எங்க இருந்து வரும்?
ஒரு நேரத்துல பாஜகவுடைய வேட்பாளர் நிக்கிறாருன்னா இந்தி பெல்ட் ஹார்ட்லேண்டுன்னு வச்சுக்கோங்க, குஜராத்தையும் விட்டுருங்க, ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிளஸ்டர்ல மட்டும் பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஒரு கேண்டிடேட் நிக்கிறாருன்னா அதை எதிர்த்து அஞ்சு கட்சிகளுடைய கேண்டிடேட் போட்டியிடுவாங்க. உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சமாஜ்வாடி பார்ட்டி போட்டியிடும், பகுஜன் சமாஜ் பார்ட்டி போட்டியிடும், அதுக்கப்புறம் பார்த்தா பாரதிய லோக்தள் கட்சி போட்டியிடும், பிஎல்டி, கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுவான், ஆர்ஜேடி போட்டியிடுவான், காங்கிரஸ் போட்டியிடும். ஏழு பேரும் உங்களை எதிர்த்து போட்டியிடுவாங்க. இதுதான் பழைய கணக்கு. இன்னைக்கு என்னன்னா ஒரு ஓட்டு கன்சாலிடேஷன் ஆச்சு நானூத்தி அறுபது தொகுதிகள்ல, நானூத்தி முப்பது தொகுதிகள்ல. அது என்னன்னா bjp வேட்பாளருக்கு எதிராக இந்தியா கூட்டணியினுடைய ஒற்றை வேட்பாளர். இதுல பிஎஸ்பி தவிர எல்லாரும் அந்த கூட்டணிக்கு வந்துட்டாங்க. இப்ப உங்களுடைய கணக்குல இருக்கக்கூடிய இந்த வாக்கு சதவிகிதத்துல அந்த ஆறு பர்சன்ட் வித்தியாசம் தான் அங்க ஆட்சியே பிடிச்சிங்க எங்க உத்தரப்பிரதேசத்துல. அப்ப வெளியில இருந்தது உங்களுக்கு எதிராக பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு காங்கிரஸ் உட்பட. அப்ப இதெல்லாம் இன்னைக்கு வேற மாதிரி காம்பினேஷன்ல ஒர்க் அவுட் ஆக போகுது. உங்க மேல இருக்கக்கூடிய அதிருப்தி இது எல்லாம் சேர்ந்து உத்தரப்பிரதேசத்திலே உங்களால வந்துட்டு நாற்பது சீட்டை ஜெயிக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் முதல்ல அங்க இருக்கிற உங்க கட்சிக்காரனுக்கே இருக்குது.
நாற்பது உத்தரப்பிரதேசம் நாற்பதுன்னு சொல்றீங்களா?
எண்பது தொகுதியிலேயே நாற்பது ஜெயிப்போமா அப்படின்றதே அவங்களுக்கு கேள்விக்குறியா.
இன்னும் கடந்த முறை நாப் அறுபத்தி நாலு எடுத்தாங்க, இப்போ எழுபத்தி அஞ்சு வரைக்கும் போகும்.
அறுபத்தி நாலு எடுத்தாங்க, அதுக்கு முன்னாடி எழுபத்தி மூணு எடுத்தாங்க, எழுபத்தி ஆனா எழுபத்தி ஒன்பது கூட அவங்க எடுக்கட்டும். அறுபத்தி ஒண்ணு. நான் கேட்கறது இது ஒண்ணுதான். அந்த மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாரதிய லோக்தள் சௌத்ரி சரண் சிங்குடைய பேரன் அவர் இவங்களோட வந்ததுனால ஒரு பலம்னாங்க. அதே இடத்துல இருக்கக்கூடிய ஜாட்ஸும் அதே கட்சியில இருக்கக்கூடிய ராஜ்புத்ஸும் இன்னைக்கு modi அரசுக்கு எதிராக நிற்கிறாங்க. அதுதான் ஹரியானாலையும் அதுதான் ராஜஸ்தான்லையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க அந்த கூட்டணியிலேயே உங்களுடைய ஆதரவு சக்தியிலேயே பெரிய இழப்பை நீங்க சந்திக்கிறீங்க.
எல்லா ராஜ்புத்துகளும் எதிராக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட். அதுதான் இன்னொரு கட்சிகளை வந்துட்டு அவங்க வந்துட்டு கொடியோட வந்துட்டு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான காரணம். இது மக்களிடையே ஏற்பட்ட ஒரு மாற்றம் மட்டுமல்ல, வெளிப்படையாவே ஒரு ஒரு அமைப்பாவே அவங்க வந்துட்டு கொடியையும் அந்த பதாகைகளையும் தூக்கிட்டு வந்துட்டு ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தியும் அவரு அகிலேஷ் யாதவும் பேசுற கூட்டத்துல வந்துட்டு அவங்க திரள்றாங்க. அதுதான் பாக்குறோம்ல ஷார்ட்ஸ்ல.
ஆனா ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்த பல தலைவர்கள் modi பக்கம் தான் இருக்காங்க. யோகி ஆதித்யநாத் இருக்காரு, ராஜ்நாத் சிங் கூட சமீபத்துல நம்ம பதிவு பண்ணி இன்னைக்கு அளித்த பேட்டியில அடுத்த தேர்தல் மட்டும் இல்ல, இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்தும் அவர்தான் பிரதமராக இருப்பார், இருபத்தி ஒன்பதிலும் அவர்தான் பிரதமர்னு சொல்றாரு.
யார் யாரெல்லாம் அவங்க கூட இருக்கிறாங்களோ அவங்க அதை தானே சொல்லி ஆகணும். நான் என்ன கேட்கறேன்னா, அந்த தமிழ்நாட்டுல கூட எல்லாரும் அவர் கூட தான் இருக்கிறாங்க, தமிழ்நாடு யார் கூட இருக்குதுன்றதுதான் முக்கியம். நீங்க ராஜ்புத் சமூகம் அப்படின்றது ஏன் எதிராக போச்சு? நீங்க பேசின பேச்சு அதை எதிர்த்து நீங்க எதையும் சொல்லாதது அதான் ரொம்ப முக்கியம். இப்ப இன்னைக்கு கூட நான் தமிழர்களையும் அப்படி நிந்திச்சு பேச கருதுனீங்கன்னா தவறு, நான் அப்படி இல்லை, நான் இன்னைக்கே நேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்னா நாளைக்கு நம்மளுக்கு டாபிக்கே கிடையாது. அந்த மாதிரி சொல்லலை அவர், modi amit shah சொல்லலை, அப்படியே விட்டாங்க. அதுதான் அவங்களுக்கான பாதகம். பீகார்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னோம்னா no development at all, no change at all. எந்த ஒரு மாற்றமும் அந்த பத்து பர்சன்ட்டை தாண்டி கீழே வரவே இல்லை. ஸோ இந்த நாற்பது சீட்ல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னோம்னா இவங்க ஒரு அஞ்சு சீட்டு வந்தாங்கன்னா இவங்க பெரிய விஷயம், அவ்வளவுதான்.
பீகார்ல சொல்றீங்க, ரொம்ப குறைச்சிட்டீங்களே.
பீகார்ல சொல்றேன். இல்ல இல்ல நீங்க பாருங்க, அதாவது இந்த மக்களினுடைய மாற்றம்ன்றது எப்படி அப்படின்னோம்னா சொல்ற மாதிரி bjp இருநூறு வரைக்கும் வரும், bjp தனி பெருங்கட்சியா வரும், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. அந்த மாற்றம்
bjp இருநூறு மேல வரும், bjp தனிப்பெரும் கட்சியா வரும், என்ன தவறு அது?
இல்ல, தவறு எதுவுமே இல்லை.
இல்ல நீங்க சொல்றீங்க அந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
இல்ல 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 மக்கள் வந்துட்டு அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு தான் வந்துட்டு வாக்கா பிரதிபலிக்க போகுது. அண்ணா திமுகவை தூக்கி எறிஞ்சிட்டு திமுக கொண்டு வராங்கன்னா அந்த ஆட்சியினால் தங்களுக்கு கிடைச்சது என்ன, இழந்தது என்ன, அந்த ஒரு சின்ன கணக்கு தான். பத்தாண்டு காலம் modi அரசு, அன்னைக்கு அறுபது ரூபா அறுபது ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கணும், இன்னைக்கு நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்குறோம். அன்னைக்கு வந்துட்டு ஐம்பது ரூபாய்க்கு கம்மியாக டீசல் போட்டோம், இன்னைக்கு தொண்ணூத்தி நாலு ரூபாய்க்கு டீசல் போடுறோம். அன்னைக்கு நானூறு ரூபாய்க்கு வந்துட்டு கேஸ் வந்துச்சு, இன்னைக்கு நூத்தி ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து இதோ இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்துருக்குது அப்படின்ற கணக்கை யாரும் போடுவாங்க. இதுக்கு எந்த எக்கனாமிக்ஸும் தேவையில்லை. படிச்சவன் படிக்காதவன் எல்லாருக்கும் பாதிப்புன்னா என்னன்றது உணர தெரியும். அதுதான் வாக்காக மாறுது அப்படின்றது நான் சொல்றது. இதை மறுத்துட்டு modi யினுடைய செல்வாக்கு அப்படின்றத முன்னிறுத்துறாங்க ஊடகங்கள், கருத்து கணிப்புகள். சோ அதாவது இந்த நேஷன்ஸ் மூடுன்ற பேர் சொன்னாங்க, அது இல்லை அப்படின்றதான் இது வரைக்கும் நடந்த தேர்தல்கள் வந்து நிரூபிக்கிறது.
நீங்க இருநூறு இருநூத்தி இருபது தனிப்பெரும் கட்சி, அதையும் மறுக்கிறீங்களா?
இவங்க ஒரு பெரிய தோல்வியை எதிர்நோக்கி காத்திருக்கிறாங்க. இவங்களுடைய தோல்விக்கும் இந்தியாவுடைய எதிர்காலத்திற்கு நடுவில் நடுவில் வந்துட்டு தேர்தல் ஆணையமும் இவிஎம்மும் நிற்கிது, இவ்வளவுதான். இந்த இவிஎம்மும் தேர்தல் ஆணையமும் இன்னைக்கு நான் கேட்கிறேன் ஒரே ஒரு கேள்வி. nijanthan வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா முக்கியமான ஒரு செய்தி வாசிப்பாளர், ஒரு நெறியாளர் எல்லாமே இருந்திருக்கிறாங்க. அன்னைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு சொன்ன தகவலை மீறி அந்த நாள் முடியும் போது எவ்வளவு செய்தியில நீங்க வந்துட்டு ஒட்டுமொத்த வாக்குப்பதிவு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிருக்கிறீங்க. மறுநாள் காத்தால முழுமையானது சொல்லிடுவீங்க. அந்த நாளைக்கு பேப்பர்ல எல்லாமே வந்துடும். இன்னைக்கு அந்த மாதிரி வர்றது இல்ல.
அப்டேட் பண்றது இல்லைங்கிறாங்க எல்லாரும்.
ஏன் அப்டேட் பண்றது இல்ல?
ஆப் பேஸ்டா இருக்கு, அதனால அப்டேட் ஆகல அப்படின்னு தேர்தல் ஆணையம்.
எப்படி எப்படி எதுல என்ன சொன்னீங்க காரணம்?
மொபைல்ல ஆப் பேஸ்டா இருக்கு, அதனால
ஆப்ல ஒண்ணுமே இல்லைங்களா உங்களுக்கு? ரெண்டு இருக்குதுங்களே. ஆப்ன்றது எலக்ட்ரானிக்ஸ், செவன்டீன் சி அப்படின்றது வந்துட்டு பாத்தீங்கன்னா பிசிக்கல் டேட்டா. அது ரெண்டுமே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுது அன்னைக்கே. அது டிரான்ஸ்ஃபர் ஆகாத இந்த போலிங் பூத்து க்ளோஸ் பண்ணப்படாது. ஒரு போலிங் பூத்துல எல்லாரும் வாக்கு போட்ட உடனே அந்த இறுதி கணக்கு சொல்லி செவன்டீன் சி ஒன்னு அனுப்பிட்டதுக்கு அப்புறம் அது அது தொடர்பான விவரங்களை வந்துட்டு ஆப்ல அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு சீல் வைக்கிறாங்க. சீல் வச்சுட்டு வண்டியை ஏத்திட்டாங்க எடுத்துட்டாங்கன்னா பூத்து முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் பூத்து ஒன்றும் இல்லை, அதுக்கப்புறம் என்ற இடத்துல தான் பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது உங்களுக்கு அன்னைக்கு அன்னைக்கு நைட்டே முடிச்சிடலாமே.
இப்ப நேற்று அறுபது புள்ளி நாலு பர்சன்ட் சொன்னீங்க. டேட்டா எப்படி அப்படின்னம்னா பத்து ஐம்பத்தஞ்சு வரைக்குமான கணக்கு இதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லுது. மறுநாள் காத்தால எந்த பேப்பர்ல வந்துருது இல்ல. இப்ப நீங்க மறுநாள் வந்துட்டு அறுபது இல்ல அறுபத்தி அஞ்சு அப்படின்னோம்னா கேள்வி கேட்போமா மாட்டோமா? இது என்ன விதமான நடைமுறை, என்ன விதமான நேர்மை சொல்லுங்க. எதுவுமே எல்லா ஏஜென்ட்டுக்கிட்டையும் இருக்குது. செவன்டீன் சி ஃபார்ம்ல எவ்வளவு வாக்கு பதிவாச்சுன்னு அந்த டேட்டாவை தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல ஏத்த மாட்டேங்கிறீங்க. ஏத்தாது காரணம் என்ன? போன முறை மாட்டிக்கிட்டது. போன முறை பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் இடையே முன்னூத்தி எழுபத்தி மூன்று தொகுதிகளில் ஏற்பட்ட வேறுபாடு, அது தொடர்பாக எழுந்த வழக்கு, இதெல்லாம் சேர்ந்து தேர்தல் ஆணையத்திற்கு பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்ட உடனே இந்த முறை அந்த டேட்டாவையே போடுறத தவிர்க்கிறீங்க. ரெண்டாவது கூட்டி காட்டுறீங்க.
நீங்க முக்கிய
தமிழ்நாட்டுல மட்டும் குறையுது, தமிழ்நாட்டு கேரளா மட்டும் குறையுது, மற்ற மாநிலங்கள் எல்லாம் நாலு டு அஞ்சு பர்சன்ட் கூடுது. இருநூத்தி எழுபது தொகுதி இவர் சொல்றாரு. அந்த நாலு பட்ட தேர்தல் வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்குகள் வந்துட்டு ஏற்கனவே தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கும் கடைசியா சொல்றதுக்கும் இடையிலான வித்தியாசம், அதாவது தொகுதிக்கு இருபத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசம் வருது. எப்படி வரும்? எலக்ட்ரானிக்ஸ் குட்டி போட போறது இல்லை, அந்த டெக்னாலஜியுடைய திறன் குட்டி போடக்கூடிய திறன்லாம் கிடையாது. அது ஆட் பண்ணும், சப்ட்ராக்ட் பண்ணும், டிவைட் பண்ணும், எல்லாம் பண்ணும். ஆனா எந்த திறன் அதுக்கு கிடையாது. எப்படி அது வருது சொல்லுங்க?
நீங்க நீங்க தொடர்ந்து சந்தேகங்களை பதிவு பண்ணிட்டே வரீங்க பல பல பேட்டிகள்.
எப்படி குறையும் சொல்லுங்க? இல்ல இயல்பு பாருங்க, சந்தேகங்களை பதிவு பண்றதுன்றது வேறு, ஆதாரங்களை எழுதி புத்தகமா வெளியிட்டது வேறு. இப்படி வெளியிட்டுட்டு நான் இங்க உட்காந்துக்கிட்டு nijanthanோட பேசிட்டு இருக்க முடியாது. சுதந்திர தேர்தல் ஆணையம் சட்டத்தினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், ஒவ்வொரு தொகுதியிலையும் என்னென்ன விதமான வேறுபாடுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவங்க கொடுத்த டேட்டா வச்சுதான் நான் எடுத்து போட்டிருக்கேன். காஞ்சிபுரத்துல எவ்வளவு, தென்சென்னையில் எவ்வளவு, ஸ்ரீபெரும்புதூர்ல எவ்வளவு, திருத்தணியில எவ்வளவு, திருவள்ளூர்ல எவ்வளவு அப்படின்ற எல்லாத்தையுமே போட்டிருக்கேன். சும்மா நம்ம உட்காந்துக்கிட்டு சந்தேகத்தினுடைய பேசுற, ஆதாரங்களின் அடிப்படையில பேசுறோம். இதுவரை தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாத இடத்துல இருந்து பேசுறோம். modi நீங்க சொன்ன மாதிரியும் வரட்டும், இல்ல யார் அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஐநூறு சீட்டு கூட ஜெயிக்கட்டும், அது எனக்கு இல்ல பிரச்சனை. என்னுடைய பிரச்சனை மக்கள் பதிவு செய்த வாக்குகள் அவர்கள் பதிவு செய்தவாறே கணக்கா மெமரியில பதிவாகி அது பதிவானபடியே எண்ணப்பட்டு அது நேர்த்தியாக முடிவுகள் அறிவிக்கப்பட்டால் அது போதும். அது என்னுடைய வாக்குரிமைக்கு அளிக்கப்படக்கூடிய மரியாதை.
நீங்க உங்களுடைய எல்லாமே பதிவு பண்ணிட்டீங்க. முக்கியமா நான் என்னன்னா, ஒருவேளை வாக்கு பதிவு எந்திரங்களில் ஏதாவது திரிவு செய்ய முடியும் அப்படின்னா அரசியல்வாதிகள் யாராக இருக்கட்டும், ஆட்சியாளர்களோ எதிர்கட்சியாளர்களோ, அவர்களிடம் ஒரு அச்சம் இருக்கல்லவா, மக்கள் ஓட்டளிப்பாங்களோ இல்லையோ, மறுபடியும் ஜெயிச்சு வருவோமோ இல்லையோ அப்படிங்கிற சந்தேகம் வெளிப்படுதா இல்லையா? வாக்குப்பதிவு எந்திரங்கள்ல நம்ம திரிவு பண்ணிடலாம் அப்படின்னா
அருமை அருமை அருமை. modi க்கு ஏன் அச்சம் வரல?
பயப்படலையா அவரு?
எழுபது டாலரா குறையுதுங்க கச்சாவோட விலை. அவர் விலையே குறைக்கலையே.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல விலை ஏறிச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அது விலை கூடுச்சு. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு டாலரா ஒரு பேரல் கச்சா குறைஞ்சிச்சு. விலையை குறைக்கலையே, அதுல இருந்து கூட்டிக்கிட்டே தான் வராரு. இப்போதானே இந்த தேர்தல் வந்ததுக்கு பிறகுதானே அவர் குறைச்சாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, பயந்திருந்தா நூத்தி நாற்பத்தி எட்டு டாலர் ஒரு பேரல் கச்சா விற்கும் போது மன்மோகன் சிங்கால நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்க முடிஞ்சுது, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு டீசல் கொடுக்க முடிஞ்சுது. உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி எட்டுல. இன்னைக்கு அதுல பாதி விலை. ஆனா பெட்ரோல் அதை விட ரெண்டரை மடங்கு விலை, டீசல் அதை விட மூணு மடங்கு விலை. நான் என்ன கேட்கிறேன், பயந்தா modi யும் பாஜகவும் பயந்திருந்தா, மக்கள் நம்ம வாக்குல தூக்கி போட்டுருவாங்க அப்படின்ற அச்சம் இருந்திருந்தா இது நடந்திருக்குமா அப்படின்றது என்னோட கேள்வி. நான் பதில் அப்படியே மக்கள் கிட்ட விட்டுறேன், நீங்க கேளுங்க.
தேர்தல் தேர்தல் சமயத்துல அவங்களுடைய பிரச்சாரம், பிரச்சார உத்திகள், பேசுற பேச்சு, இது எல்லாத்தையும் மக்கள் வாக்கை கவர்ந்தாகணும் அப்படிங்கிற ஒரு பதற்றம் இருந்துச்சா இல்லையா?
இருந்தது.
ஏன்
எப்போ தமிழ்நாட்டுக்கு வரும்போது இருந்துச்சு.
மற்ற மாநிலங்கள்ல
ஏன் மற்ற மாநிலங்கள் வேணாம், முதல் கட்டம் ரெண்டாவது கட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே ஆகுது.
என்ன காரணம்?
முஸ்லீம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரச்சாரத்தை பண்ணாரு. வளர்ச்சிக்கான பிரதமர், ரெண்டு கோடி வேலை வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் பறிச்சுட்டு கொண்டு வருவோம், பாஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன்னாரு, போடலான்னாரு, எப்படி வேணாலும் அது போகட்டும், ஜும்லான்ட்டு போயிட்டாங்க. அது வேற. டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பை பற்றி பேசினாரு. இவருக்கு எடுத்த கருப்பு பண நடவடிக்கைக்கு வந்துட்டு நிறைய பேர் செத்தாலும் கூட ஆதரவு இருந்துச்சு. அதனால என்ன வந்துச்சு அது வேறு கதை. இப்ப மீண்டும் வரும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வரும்போது உங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்யும் வேலைக்காரன் தான்னாரு, சௌகிதார் அப்படின்னு சொல்லி தான் போட்டார், சௌகிதார். இந்த முறை வந்துட்டு கேரண்டின்னு சொன்னாரு. ரெண்டு கட்ட தேர்தலுக்கு அப்புறம் ஏன் மாறி முஸ்லீம் இந்துன்னு ஆரம்பிக்கிறாரு?
ஏன் என்ன காரணம் நினைக்கிறீங்க?
காரணம் மற்றபடி ஓட்டு இவருக்கு விழலன்னு அர்த்தம், மக்களை கவரலன்னு அர்த்தம்.
அது ஓட்டு இப்ப வாக்குப்பதிவு எந்திரத்துல சுழிக்க முடியும், திரும்ப பண்ண முடியும்னா இந்த வந்திருக்காத,
முடியும். ஆஹ் நல்ல கேள்வி. வாக்குப்பதிவு எந்திரத்துக்கும் ஒரு அடிப்படை. இப்ப எல்லா இடத்துலயும் ஒரு பணம் இல்ல. எல்லாரும் என்கிட்ட கேள்வி கேட்கறது, தமிழ்நாட்டிலேயே அதை பண்ணி ஜெயிச்சுட்டு போலாமேன்ட்டு மக்கள் கேள்வி கேட்டுருவாங்கல்ல, நீ எப்படிடா இங்க வந்து ஜெயிச்ச, உனக்கு என்ன ஆதரவு இருக்குதுன்னு எனக்கு தெரியுமே அப்படின்ட்டு.
அது ஒரு லாஜிக் இருக்குங்கிறீங்க.
லாஜிக்கல ஒரு குறைஞ்சபட்சம் ஓட்டு இருக்கும், அதுக்கு மேலதான் மற்ற ஓட்டுகளை எடுத்துட்டு வந்துட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வைக்க முடியும். அதற்கான ஆதாரத்தையும் நான் எடுத்து எழுதி எழுதி வச்சிருக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு சட்டமன்ற தேர்தலில் பாஜக வந்துட்டு எவ்வளவு ஓட்டு வாங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்நாடகால கர்நாடக தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எண்டுல சட்டப்பேரவை தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மேல மக்களவை தேர்தல், பதினெட்டு சட்டப்பேரவை தேர்தல் அப்போ அவங்களுக்கு விழுந்த வாட்டு முப்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு, வாங்கின சீட்டு நூத்தி நாலு. அதுக்கப்புறம் மக்களவை தேர்தல் ஆறு மாசத்துக்கு அப்புறம் நடக்குது, வாங்கின ஓட்டு ஐம்பத்தொன்னு புள்ளி நாலு ஜீரோ, அதாவது பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு கூட. அப்ப பாதி சீட்டு கூட வாங்காதவங்க இங்க இருபத்தி எட்டுல இருபத்தாறு ஜெயிக்கிறாங்க.
ராஜஸ்தான்ல ஆட்சியை இழந்துட்டாங்க. நூத்தி இருபத்தி ஆறு இடத்துல இருந்தவங்க வெறும் எழுபத்தி மூணு இடத்துக்கு வந்து தோத்துடுறாங்க. அந்த ராஜஸ்தான்ல பாத்தீங்கன்னா சட்டப்பேரவை தேர்தலில் அப்ப அவங்க பெற்ற ஓட்டு முப்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஏழு பர்சன்ட் பாஜக. அதுக்கப்புறம் மக்களவை தேர்தல் நடக்குது, ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு பூஜ்ஜியம். அப்ப வந்துட்டு ஆட்சியை இழந்தவங்க இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு இடத்தையும் ஜெயிச்சு விடுறாங்க. குஜராத்ல நான் கேள்வியே கேட்கல, தனியா விட்டுருவோம். குஜராத்ல நீங்க தான் ஜெயிச்சீங்க, நீங்க தான் பெரிய ஆதரவுன்னு. ஆனா அங்கேயும் பாத்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜா போட்டு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோவா இன்க்ரீஸ் ஆகுது. அசம்பிளியில வாங்கினது நாற்பத்தி ஒன்பது, பார்லிமெண்ட்ல வாங்கினது அறுபத்தி ரெண்டு. இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மாநிலங்கள்ல இப்படிதான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. நான் கேட்கறது என்னன்னா, இப்படித்தான் நீங்க வந்தீங்க.
நீங்க இப்போ
மத்திய பிரதேசம் டேக் ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு தான் நல்லா தெரியும். அசம்பிளில முப்பத்தொன்பது பர்சன்ட், அவங்க இழந்தது பதினாலு பர்சன்ட் ஓட்டு. ஆட்சியை இழந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. கமல்நாத் பிரதமர் முதலமைச்சரா வந்தாரு. வந்தவர் அந்த விவசாயிகளுடைய கடனை எல்லாம் தள்ளுபடி பண்றாரு. ஆறே மாசத்துல தேர்தல் நடக்குது. இருபத்தி ஒன்பது இடங்கள்ல இருபத்தி ஏழு இடங்கள் அவங்க ஜெயிக்கிறாங்க. எப்படி எப்படி அப்படின்னோம்னா, அப்போ முப்பத்தொன்பது பர்சன்ட், மக்களவை தேர்தலில் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட். அப்போ நான் கேட்கிற கேள்வின்னா, இதுக்கான லாஜிக்கு நீங்க கொடுங்க.
முக்கியமா நீங்க முழுக்க முழுக்க வாக்குப்பதிவு எந்திரம் தொடர்பா சொல்றீங்க, அரசியல் பத்தி பேசிட்டு இருந்தீங்க.
டேட்டாஸ் தான்.
பீகார்ல அஞ்சு சீட் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னீங்க, உத்தரப்பிரதேசம் நாற்பதே அதிகம் அப்படிங்கிறீங்க.
அஞ்சு சீட் ஜெயிச்சா பெரிய விஷயம். ஆஹ்
மொத்தமா நீங்க இப்போ இது வரைக்கும் வந்த வாக்குப்பதிவு ஒரு கட்டம் வருது வரைக்கும்
நான் பொதுவா அந்த மாதிரி போல்ஸ்டார் அந்த மாதிரி விஷயத்த நான் சொல்றதுல நிஜனுக்கு நான் ஓப்பனா சொல்றேன். நான் அது முடிவுகளை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா, லோக்கல் ஃபேக்டர் மத்த மத்தது எதுவா வேணாலும் இருக்கட்டும். நான் வந்து நான் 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 ட்ரெண்ட் என்ன சொல்ல வரேன் அப்படின்னம்னா கேட்கல.
இல்ல, நான் நம்பர்ஸை கேட்கல, நான் நம்பர்ஸை கேட்கல, நான் நம்பரை கேட்கல, நான் நம்பர் கேட்கல.
முடிவு என்ன அப்படின்னம்னா, பாஜகவுடைய மதவாத அரசியலுக்கு இந்த நாட்டு மக்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். அதனால் ஏற்பட்ட பதற்றமே மோடியையும் அமித்ஷாவையும் இப்படியெல்லாம் கீழிறங்கி பேச செய்கிறது.
மதவாத அரசியலையும் முக்கியமாக வளர்ச்சி, அவர் மதவாதம் பற்றி மட்டுமே கூட்டங்கள்ல பேசல, பல சமயங்கள்ல அவர் செய்த நன்மைகள் என்ன, மக்களுக்கு என்னென்ன சொன்னாரு, முக்கியமா மேக் இன் இந்தியா கொண்டு வந்தாரு, பெண்களுக்கு கேஸ் கொடுத்தாரு, மக்களுக்கு வீடு கொடுத்தாரு, கழிவுகள் கட்டினாரு, இந்த விஷயங்களும் எல்லா கூட்டங்களையும் பேச.
இல்ல இல்ல மக்களுக்கு கேஸ் கொடுத்தாருன்ற இடத்துல தான் இருக்குது. த டெவில் is இந்த டீட்டெயில்ன்ற மாதிரி. நீங்க அடுப்பை கொடுத்தீங்க, கேஸை வாங்கிக்க சொன்னீங்க, இலவசமா என்ன கனெக்ஷன் கொடுத்தீங்க. அதை வந்துட்டு யாரு நீங்க வந்துட்டு யார் யார் மானியம் வேணாம்னு விட்டு தர சொன்னீங்களோ விட்டு கொடுத்தாங்க. விட்டு கொடுத்ததுல வந்ததுல ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு கோடி வந்துச்சு. அதை அப்படியே தூக்கி இலவச கேஸா கொடுத்தீங்க, கனெக்ஷன் கொடுத்தீங்க. Most welcome. அவங்களால வந்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கேஸ் வாங்க முடியுமா? அடுப்பு வாங்க முடியாதவங்க மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அவங்க கேஸ் வாங்க முடியுமா? அதை ஏன் மோடி பேசல? அந்த கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு ஏன் அவர் சொல்லல? ஆகல. இதான் உண்மை. நம்ம எதை நம்ம பார்க்கணும்னா, ஒரு பிரதமர் பேசும்போது இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி ஏழு விழுக்காடு அப்படின்றாரு அப்படின்னம்னா, எந்த ஒரு பொருளாதார நிபுணர் வேணாலும் கேளுங்க, இந்த மாதிரி கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது லட்சம் கோடி ஒரு நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தி இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய ஏழு பர்சன்ட் வளர்ச்சின்றது மூணரை கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி விட. இவர் உருவாக்க வேணாம், உருவாக்கி விடும். மேனுஃபேக்சரிங் அதிகரிக்குது, எக்ஸ்போர்ட் அதிகரிக்குது, கன்சம்ஷன் அதிகரிக்குது அப்படின்னோம்னா இயல்பாவே வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். ஏன் நடக்கல அப்படின்றதான் இந்த மக்களுடைய கேள்வி. விலைவாசி குறைஞ்சிருக்கணும், ஏன் குறையல? இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த கன்சியூமர் டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னோம்னா, மூணு பேர் கொண்ட குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மளிகை பொருட்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் எடுத்த டேட்டா படி பாத்தீங்கன்னா அதுக்கு நாலாயிரம் ரூபாய் தேவைப்படுது. மளிகை பொருள் மட்டும், வாடகையோ மற்ற மற்ற விடயங்களோ சொல்லி சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாத நிறைய இந்திய வீடுகள்ல வந்துட்டு வாங்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் கடன்களுக்கு வாங்கப்பட்டவை அப்படின்ற ஒரு விவரம் ஹவுஸ் ஹோல்டு சர்வே ஆஃப் இந்தியால வந்துச்சு. நேஷனல் ஹவுஸ் ஹோல்டு சர்வே அதுல வந்துச்சு. இதுதான் modi அரசனுடைய பொருளாதார சாதனை. சொல்லுங்க.
சார், இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்து உரிமைக்காக திரு ayyanathan மிக்க நன்றி.
nijanthanுக்கு ரொம்ப நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.